ஒருத்தர் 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 மட்டும் தம்பி. அழகு அழகு விட்டுறாத. மாண்பு அமைச்சர் அழகும் அழகா. மாண்பு அமைச்சர் அழகும் ஒரு சைக்கிள். ஐயோ அப்பா, பனியனை உறிஞ்சு பிடிச்சாங்க, பனியனை கரெக்ட் பிடிச்சாங்க. மாண்பு அமைச்சர் அழகும் ஒரு கேஸ் அனுப்பணும். அருமையான மாடு, அருமையான வீரர். அழகு அழகா தம்பி, சூப்பர் தம்பி. விட்டுறா விட்டுறா. அருமையான வீரர், அருமையா பிடிச்சி பிடி மாடுபிடி வீரர். மாண்பு அமைச்சர் அழகும் ஒரு அண்டா ஒண்ணு. சூப்பர் மாடு, மாடு மாடு விருமன். அழகு அழகா மாடு மாடு விட்டு புடி பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காத தம்பி. ஆனா அவர் பிடிச்ச அவர் விட்டு தம்பி. மாடு வெட்டி போய் மாண்பு அமைச்சர்களுக்கு மாட்டுக்கு அண்டா கொடுத்துருவாங்க. மதுரை மாவட்டம் சி புதூர் நொண்டி சோழசாமி மாடு சுல்தான். மதுரை மாவட்டம் நொண்டி சோழசாமி மாடு சுல்தான். எல்லாம் மாசி மாதத்துக்கு விருது முடிச்சு வந்திருப்பாங்க நினைக்கிறேன். மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஏன்னா தை அமாவாசை முடிஞ்சு போச்சு. மதுரை மாவட்டம் சி புதூர் அங்காள ஈஸ்வரி விஷ்ணு ராஜேஷ் மாடுப்பான். பூரா பையனும் கெட்டு போயிட்டாங்க. அது பாருங்க, ஐயா சே வரிச்சிரமெல்லாம் தெரியுதுங்க அந்த பையனுக்கு. மாட்டுக்கு அப்படித்தானே இருக்கு தம்பி. மாடை உள்ள கட்டக்கூடாது தம்பிக்கு. அந்த தம்பி குட்டி தம்பிகளுக்கு அண்டா பார்த்துருக்கோம். அந்த சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா பிடிப்பார். ஆத்தாடி என்ன தெரிச்சு ஓடியே அழகா. மாண்பு சொல்ல அந்த சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பிடிப்பார். தொட்டுப்பார். கேஜிடி காரி தொட்டுப்பார். காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போனேன். என்ன காரி உரிமையாளர் கொஞ்சம் வெளில போனேன். காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போ பிளீஸ். கேஜிடி காரிக்கால மாண்பு அமைச்சர் வழங்கும் சோழந்த சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். காலை உரிமையாளர் எல்லைக்கொடி தாண்டி போகனே. ஆத்தாடி ஆத்தை போட்டு இருக்குது. ஐயோ அப்பா தெரிக்க விடுது. ஒத்தைக்கு வந்து நிக்கிற காரிக்கால திறமை இருந்தா மொத்தமா வாங்கன்னு கூப்பிடுது. முடிஞ்சா தொட்டு பார். வேங்க மாமா ஒத்தையில நிக்கிற கொத்தா வாங்கன்னு கூப்பிடுது. ஒத்தால் முடிஞ்சு பார். அருமையான காலை காலை வெற்றி பெற்றதுப்பா. காலை வெற்றி பெற்றது மதுரை காமாட்சி நகர் குணா மாடு முகிலன். ஆகா அத்தாடி அத்தை 1 2 30 35. ஐயே தம்பி எல்லாரும் வெளில போங்கப்பா. எல்லாரும் வெளில போங்க. மதுரை காமாட்சி நகர் கரசரி இருப்பான். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் செருப்பு ஒண்ணு மாடு வெற்றி பெற்றிருப்பான். அதே நான் இங்க மூணு இருப்பாங்க. நான் இங்க கேட்டா எப்படி நான் வரும்? பிரதர் எல்லாரும் வெளில போங்க. ஐயனார் தங்க காசு அந்த அம்மாட்ட விட்டுருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் தம்பி. சோழ நான் சொல்லிட்டேன். கல்லணை கிராமத்து கோயில் மாடுப்பான்.
ரெண்டு பேருக்கு வாழ்த்து தம்பி. மாட்டுக்கு பரிசு கொடுங்க. மாண்பு அமைச்சர் வழங்கும் அந்த மாடு வெற்றி பெற்றது. மாட்டு சார்பாக சமயநல்லூர் ராஜா மாடுப்பா. மாடு நகர செயலாளர் சத்ய பிரகாஷ் பேட்டை எஸ்பி பிரதர்ஸ் மாடுப்பா. தம்பி ரெண்டு பேரும் பிடிக்கூடாது பிரதர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. மாண்பு அமைச்சர் மாட்டுக்கு பரிசு. மாண்பு சோழர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி தம்பி. சூப்பர் காலை, சூப்பர் வீரர், விட்டுறாதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற சின்ன பாண்டி மாடு. தம்பி ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருங்க தம்பி. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருங்க. அருமையான கழகம், அருமையான வீரர், சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. காலை சூப்பர் வீரர் சூப்பர். ஆத்தாடி தம்பி விட்டு விட்டு பிடி விட்டு பிடி தம்பி. ஏ தம்பி விட்டு பிடி. ஐயா அப்படியே சேர்ந்து உள்ள போயிட்டானே. வீரருக்கு பரிசு கொடுத்துருக்கானே, அது ஒண்ணுமே பண்ண முடியாது. டேய் தம்பி, டேய் விடுறா, விடு தம்பி. அட விடு தம்பி. ஐயா ஏன்னா தூங்குற கலந்துக்கிட்டு. ஸ்ரீ காளியம்மன் கடைசி 10 நிமிடம் அந்த ஜல் இந்த பேச்சு. அழகடா அழகடா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் அண்டா மாடு வெற்றி முத்துப்பாண்டி மாடு. தம்பி தம்பி விட்டு தம்பி, அவர் மாடை பிடிக்கிறாப்புல நீ பின்னாடி போய் அவரை பிடிச்சிட்டு இருக்க. அருமையா கட்டுவிட்டாப்புல. சூப்பர் வீரர், சூப்பர் காளை, மாடுபிடி வீரர் வெற்றி பெற சூப்பர் தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடுபிடி அட விட்டு தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விடுங்க தம்பி. ஆத்தர் ஏத்த பறக்க விடுதுங்க. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் மாடு வழங்கும் ஒரு அண்ணன் நினைவாக குருவித்துறை தொத்தன் மாடுபா வீட்டி பிரதர்ஸ் மாடு ஐயன். ஐயா ஐயா விட்டு எறிகிற தூக்கி. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றிருப்போம். மாண்பு.